புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டித்து உறவினர்கள் காவல் நிலையத்தில் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் கக்கன் நகர் பகுதியைச் சேர்ந்த சுந்தரமூர்த்தி மகன் மாதவன். இவர் கேட்டரிங் தொழில் செய்து வருகிறார். தற்பொழுது வெளிநாட்டில் இருந்து வந்திருக்கும் இவர் கடந்த 15ஆம் தேதி அருகில் இருக்கும் அரசு மதுபான கடைக்கு மது அருந்துவதற்கு சென்றிருந்தார். அப்பொழுது அதே பகுதியைச் சேர்ந்த ஜெயச்சந்திரன் என்பவர் தேவையில்லாமல் மாதவனிடம் வீண் தகராறு செய்து பீர் பாட்டிலால் தாக்கியிருக்கிறார். இதில் பலத்த காயமடைந்தவரை அக்கம் பக்கத்தினர் உள்ளவர்கள் மீட்டு அருகில் இருக்கும் காட்டுமன்னார் கோவில் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக சிதம்பரம் முத்தையா மருத்துவமனை சேர்த்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உடல்நிலை மோசமான நிலையில் பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து அவரது உறவினர்கள் காட்டுமன்னார் கோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகார் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று மாதவன் உறவினர்கள் காட்டுமன்னார் கோவில் காவல் நிலையத்தில் முற்றுகையிட்டு தாக்குதல் நடத்தியவரை கைது செய்ய வேண்டும், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஒப்பாரி வைத்து அழுது புலம்பினார்கள். இதனால் காட்டுமன்னார் கோவில் காவல் நிலையத்தில் பெரும் பரபரப்பு காணப்பட்டது.